கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த வருடத்தில் துவக்கத்தை கண்ட ஜனவரி மாதத்தை கண்ட அநேகர் இந்த எட்டாவது மாதத்தை, அந்த ஆகஸ்ட் மாதத்தை காணாதபடிக்கு எத்தனையோ விதமான மரணங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எத்தனையோ பேரை நம்ம இழந்திருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய பெரிய கிருபை நிமித்தமாய் அவருடைய இரக்கங்களின் நிமித்தமாய் இந்த புதிய மாதத்துக்குள்ளே போகும்படியாய், புதிய நாளுக்குள்ளே போகும்படியாய் தேவன் இந்த நாளிலே நம்மளை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறார். அந்த கிருபையை நினைத்தவர்களாய், இரக்கங்களை நினைத்தவர்களாய் நாம் நன்றி செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு நாளும் அவர் செய்த நன்மைகளை மறக்காதபடிக்கு, அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் பாராட்டின அந்த தயவை மறக்காதபடிக்கு இந்த புதிய மாதத்தில் அவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய், அவருக்கென்று வாழ்கிறவர்களாய், அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தவர்களாய் நாம் அர்ப்பணிக்கலாம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் அப்படி சொல்லுகிறது, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த வார்த்தையை கேட்டு அவன் கீழ்ப்படிந்து ஆபிரகாம் அப்படியே செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாவற்றையும் விட்டு தன்னுடைய தேவன் அழைத்த அழைப்புக்காய், தேவன் சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராய், விசுவாசித்தவராய் தன் வாழ்ந்த இடத்தை, தன்னுடைய உறவினர்கள், தன் இருந்த எல்லா காரியங்களையும் விட்டு அழைத்த அழைப்புக்காய், அழைத்த தேவனுக்கு உண்மையாய் அவர் அர்ப்பணித்து போனது நிமித்தமாய் கர்த்தர் அவருக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு முன்பதாகவே அவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆபிரகாம் அப்படியே தேவனுடைய வா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாய் கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறினது. ஒருவேளை கால தாமதம் ஆகலாம், ஆனாலும் தேவன் சொன்ன அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தது நிமித்தமாய், விசுவாசித்தது நிமித்தமாய் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், அவருடைய சந்ததியை ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய பேரை பெருமைப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்துல இந்த நாளில் கர்த்தர் நமக்கென்று கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் அவர் இந்த சத்தத்தை விசுவாசிக்கிற நம்புகிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் ரெண்டு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஒன்று, அவர் ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, நம்மளுடைய பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எந்த இடத்துல கடந்த நாட்களில், கடந்த மாதங்களில் எந்த இடத்துல நம்மளோட பேர் நம்ம அவமானப்பட்டோமோ, எந்த இடத்துல நம்ம தலை குனிந்தோமோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்னமோ, அதே இடத்துல கர்த்தர் நம்மளோட பேரை பெருமைப்படுத்த போகிறார். நம்மளோட தலையை அவர் நிமிரச் செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நம்மளோட கரங்களில் வர வேண்டிய ஆசீர்வாதம் அது தடுத்திருந்திருக்கலாம், அது நம்ம பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் நமக்கு நமக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்மளை அவர் ஆசீர்வதிக்கணும், நம்ம பேரை பெருமைப்படுத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுதான் ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தைகள் கிடைப்பதற்கு முன்பதாக, இந்த ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய தேசத்தை விட்டு, இனத்தை விட்டு நீ போ அப்படின்னு என்று சொன்ன உடனேயே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அழைத்த தேவனுக்கு உண்மையாக அவர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கீழ்ப்படிந்தார். நம்ம கீழ்ப்படியும் பொழுது தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை அப்படியே அர்ப்பணித்து அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மளை இதே மாதிரி ஆசீர்வதித்து நம்மளோட பேரை பெருமைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அர்ப்பணிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற என் அன்பு தெய்வமே, இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கிற நம்புகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாதம் இந்த மாதங்களிலே உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே நீர் பேரை பெருமைப்படுத்துவீராக. இதோ எங்களுக்கு என்று என்ன சித்தத்தை வைத்திருக்கிறீரோ, என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறீரோ, அதுக்கு ஆபிரகாமை போல கீழ்ப்படிந்து ஆசீர்வாதங்களையும் பேரையும் பெருமைப்படுத்த நீர் வல்லவராயிருக்கிறீர். ஆமென்.